நம் தேவன் நம்மளை காண்கிறவரா இருக்கிறார். தம் அன்பில் நம்மளை அரவணைக்கிறார். எப்பொழுதுமே நம் சார்பில் அவர் இருக்கிறார். கர்த்தர் ஆதரவு உன்னை விட்டு விலகவே இல்லை, உன்னை விட்டு விலகவும் விலகாது. உங்களை நித்தமும் காத்து நடத்துவார். உங்கள் இருதயம் விரும்புவதை கட்டாயம் அவர் நிறைவேற்றுவார். உங்கள் இருதயம் என்னத்தை விரும்புகிறது, எதை வாஞ்சிக்கிறது, எதை நாடுகிறது, அதை நிச்சயமாய் அவர் நிறைவேற்றுவார். பிரியமானவர்களே, உங்கள் பாரத்தை இந்த காலையில் மேல அவர் மீது வைத்து விடுங்கள். அவர் உங்களை ஆதரிப்பார், அவரே உங்களை காப்பாற்றுவார். தேவன் எல்லாவற்றையும் செய்ய ஆற்றல் உள்ளவர். ஹல்லேலூயா. கலங்கி தவிக்காதீங்க, கலங்காதீங்க. சொல்லுங்க, எனக்காக நீங்க எல்லாவற்றையும் கட்டாயம் நிறைவேற்றுவீங்க ஆண்டவரே. எனக்காக நீங்க செய்வீங்க, எனக்காக காரியங்களை மாற்றுவீங்க, எனக்காக சூழ்நிலைகளை உருவாக்குவீங்க. நான் விரும்புகிறதை நீங்க கொடுப்பீங்க, நிச்சயமா நான் பெற்றுக்கொள்வேன். ஒண்ணு விசுவாசிங்க, இந்த மாதமே நான் பெற்றுக்கொள்வேன் விசுவாசிங்க. இந்த மாதமே எனக்கு நீங்க கொடுப்பீங்க ஆண்டவரே, இந்த மாதமே எனக்கு தருவீங்க ஆண்டவரே, இந்த மாதமே சூழ்நிலைகளை மாற்றுவீங்க ஆண்டவரே, இந்த மாதமே தேவைகளை சந்திப்பீங்க ஆண்டவரே, அதிசயமாய் என்னை நடத்துவீங்க என்று சொல்லி நீங்க அறிக்கை செய்யும் பொழுது கர்த்தர் உங்களுக்கு அப்படியே செய்ய வல்லவரா இருக்கிறார். எந்த நம்பிக்கையை கொண்டு அவரை ஆராதித்து விசுவாசித்து தன் தெய்வமாய் நீங்க ஏற்றுக்கொண்டு அவரை நம்பி வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களோ, தேவன் உங்கள் மத்தியில பெரிய காரியங்களை செய்வார், பெரிய காரியங்களை செய்வார். ஹல்லேலூயா. அவர் உங்களோடு தான் இருக்கிறார் பிரியமானவர்களே. அவரே உங்கள் ஆதரவு. அவர் ஆதரவு மட்டும் உங்களை விட்டு விலகவே இல்லை. யார் விலகினாலும் கர்த்தர் விலகல, அவர் பிரசன்னம் விலகல. அவர் உங்களோட கூடவே இருக்கிறார். உங்கள் ஜெபங்களை கேட்கிறவர். உன் கண்ணீரை அவர் துருத்தியில வைத்திருக்கிறார். என் ஜெபத்தை கேட்கிறீங்களா ஆண்டவரே என்று சொல்லி நீ கேட்கலாம். உன் ஜெபத்தை அவர் கேட்கிறார். உன் கண்ணீரை அவர் துருத்தியில வைத்திருக்கிறார். உனக்கு இறங்குவதற்கும் உனக்கு காரியங்களை நடப்பதற்கும் அவருக்கு லேசான காரியம். நீ கலங்காதே, நீ திகையாதே, கலங்கி தவிக்காதே. ஹல்லேலூயா. ஒரு நாளும் ஒரு காலமும் உங்களை அவர் தள்ளாட விட மாட்டார், தள்ளாட விட மாட்டார். He is on your side. கர்த்தர் உங்கள் பட்சத்தில் இருக்கிறார் பிரியமானவர்களே. அவர் நல்லவராகவே இருக்கிறார். நீ நம்பு முழுமனதா. என் காரியங்களை நீங்க பொறுப்பெடுத்து நடத்துவீங்க ஆண்டவரே. நீங்க எனக்கு அற்புதத்தை செய்வீங்க, நீங்க எனக்கு அதிசயத்தை செய்வீங்க. என் வாழ்க்கை மாறும், என் வாழ்க்கையின் தரம் மாறும், என் வாழ்க்கையின் சூழ்நிலை மாறும். நான் எந்த நம்பிக்கையோடு உங்களை சேவித்துக் கொண்டிருக்கிறேனோ அந்த நம்பிக்கை ஒரு பொழுதும் வீண் போவதில்லை ஆண்டவரே. நான் நினைக்கிற, நான் எதிர்பார்க்கிற ரட்சிப்பு என் குடும்பத்துல உண்டாகும்.
என் குடும்பத்துல உண்டாகும், என் குடும்பத்துல உண்டாகும் என்று நீ விசுவாசி. நான் எதிர்பார்க்கிறதை நீங்க செய்வீங்க ஆண்டவரே. அந்த ரட்சிப்பு நிச்சயமாகவே உனக்கு உண்டாகும். ஹல்லேலூயா. என்னோடு சேர்ந்து ஹல்லேலூயா, கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு. நீ கலங்கி தவிக்காதே, அவரே உன்னை ஆதரிப்பார், உனக்கு அதிசயம் செய்வார். ஹல்லேலூயா. நல்ல கரங்களை தட்டி சந்தோஷமா இந்த பாடலை பாடுவோம் நம்பிக்கையோட. ஹல்லேலூயா. Glory Lord. உன் பாரம் எல்லாவற்றையும் இந்த வேளை அவர் மேல வைத்து விடு. அவர் உன்னை நடத்தி செல்ல வல்லவராயிருக்கிறார். இதுவரை நடத்தினார் அல்லவா, இனியும் நடத்துவார். கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விடு, கலங்கி தவிக்காதே, அவரே உன்னை ஆதரிப்பார், அதிசயம் செய்வார். கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விடு, கலங்கி தவிக்காதே, அவரே உன்னை ஆதரிப்பார், அதிசயம் செய்வார். நீதிமான் தள்ளாட விட மாட்டார், நித்தமும் காத்து நடத்திடுவார். நீதிமான் தள்ளாட விட மாட்டார், நித்தமும் காத்து நடத்திடுவார். கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விடு, கலங்கி தவிக்காதே, அவரே உன்னை ஆதரிப்பாரோ, அதிசயம் செய்வார். நம்மை காக்கும் தேவனவர், நமது நிழலாய் இருக்கின்றவர். ஆமாவா? நம்மை காக்கும் தேவனவர், ஆமென், நமது நிழலாய் இருக்கின்றவர். கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விடு, கலங்கி தவிக்காதே, அவரே உன்னை ஆதரிப்பார், அதிசயம் செய்வார். அவரே உன்னை ஆதரிப்பார், அதிசயம் செய்வார். தகப்பனும் தாயும் ஆமென், அவரே நம்மை அணைத்துக் கொள்வார்.
கைவிட்டாலும்
தகப்பனும் தாயும் கைவிட்டாலும் அவரே நம்மை அணைத்துக் கொள்வார். கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விடு, கலங்கி தவிக்காதே, அவரே உன்னை ஆதரிப்பார், அதிசயம் செய்வார்.
அவரே உன்னை ஆதரிப்பார், அதிசயம் செய்வார். கர்த்தர் நம் சார்பில் இருக்கும்போது நமக்கு எதிராய் நிற்பவன் யார்? கர்த்தர் நம் சார்பில் இருக்கும்போது நமக்கு எதிராய் நிற்பவன் யார்? கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விடு, கலங்கி தவிக்காதே. அவரே உன்னை ஆதரிப்பார், அதிசயம் செய்வார். அவரே உன்னை ஆதரிப்பார், அதிசயம் செய்வார். வாழ்வை கர்த்தருக்கு ஒப்புக் கொடுப்போம், அவரே எல்லாம் வாய்க்க செய்வார். வாழ்வை கர்த்தருக்கு ஒப்புக் கொடுப்போம், அவரே எல்லாம் வாய்க்க செய்வார். கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விடு, கலங்கி தவிக்காதே. அவரே உன்னை ஆதரிப்பார், என்று அதிசயம் செய்வார். அவரே உன்னை ஆதரிப்பார், அதிசயம் செய்வார். என்றும் அவரில் மகிழ்ந்திருப்போம், இதய விருப்பம் நிறைவேற்றுவார். என்றும் அவரில் மகிழ்ந்திருப்போம், இதய விருப்பம் நிறைவேற்றுவார். கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விடு, கலங்கி தவிக்காதே. அவரே உன்னை ஆதரிப்பார், அதிசயம் செய்வார். மறுபடியுமாய் அவரே உன்னை
ஆதரிப்பார், அதிசயம்
செய்வார். அவரே உன்னை ஆதரிப்பார் என்று அதிசயம் செய்வார். நம்மை காக்கும் தேவனவர், நமது நிழலாய் இருக்கின்றவர். நம்மை காக்கும் தேவனவர், நமது நிழலாய் இருக்கின்றவர். கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விடு, கலங்கி தவிக்காதே. அவரே உன்னை ஆதரிப்பார், அதிசயம் செய்வார். அவரே உன்னை ஆதரிப்பார், அதிசயம் செய்வார். ஆமென். அவரே உன்னை ஆதரிப்பார், அதிசயம் செய்வார். ஹல்லேலூயா. கரங்களை தட்டி நன்றி ஆண்டவரே, நன்றி கர்த்தாவே சொல்லுங்க. கைகளை உயர்த்தி, ஆண்டவரே நீர் என் ஆதரவா இருக்கிறீர். எந்த சூழ்நிலை நீர் என்னை கைவிட மாட்டீர் ஆண்டவரே. எல்லாவற்றையும் நீர் எனக்கு செய்ய வல்லவராய் இருக்கிறீர். நீரே என் ஆதரவு ஆண்டவரே. நான் என் முழுமையாய் உம்மை நம்பி சார்ந்து வாழ்கிறேன். ஒரு நன்மையும் என் வாழ்க்கையில குறைவுபடாது, என் பிள்ளைகளோட வாழ்க்கையில குறைவுபடாது. எங்களை நீங்க நடத்தி செல்வீங்க ஆண்டவரே. என் காரியங்களை நீங்க பார்த்துக் கொள்வீங்க ஆண்டவரே. நான் விசுவாசிக்கிறேன். நன்றி ஆண்டவரே, நன்றி செலுத்துகிறேன். நன்றி கர்த்தாவே, நன்றியோடு கூட உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன். ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிறவர் உங்கள் மத்தியில வாசம் பண்ணுகிறார். ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிறவர் உங்கள் மத்தியில வாசம் பண்ணுகிறார். ஹல்லேலூயா. உனக்கு உன் காரியங்கள் கடினமா இருக்கலாம். நீ ஒரு மதிலை தாண்டுவது ரொம்ப கஷ்டமா இருக்கலாம். ஆனா உன்னோடு இருக்கிற தேவன் பெரியவர். உன்னோடு இருக்கிற தேவன் பெரியவர். நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான். அமர்ந்திருந்து ஸ்தோத்திரி. அமர்ந்திருந்து அவரே தேவன் என்று அறிந்து கொள். அவர் நடத்தி செல்வார் உன்னை. நீ ஏமாந்தும் போகல, தோற்றும் போகல. ஹல்லேலூயா. அவர் உன்னை ஜெயமாய் நடத்துவார். கர்த்தர் உன்னை ஜெயமாய் நடத்துவார். அவர் உன்னை ஆசீர்வதிப்பார். அவர் பெரியவராய் உயர்ந்தவராய் இருக்கிறார். உனக்கு அவர் போதுமானவராய் இருக்கிறார். அவர் பெரியவராய் இருந்து உன் காரியங்களை மகிமையில நடத்த போகிறார். உன் காரியங்களை மகிமையில நடத்த போகிறார். மகிமையாய் உனக்கு கிரியை செய்ய போகிறார். உன் கண்கள் ஆச்சரியப்படத்தக்கதாக அவர் உன்னை நடத்த போகிறார். அவர் நடத்த போகிறார். நன்றி ஆண்டவரே என்று சொல்லுது வேளையில உன் வாய்களை திறந்து நன்றி ஆண்டவரே, என்ன அதிசயமாய் நீங்க நடத்தி செல்ல போகிறீங்களே, நன்றி ஆண்டவரே, நன்றி கர்த்தாவே, என் அற்பமான வாழ்க்கையை நீங்க மாற்ற போகிறீங்களே, அதற்காக நன்றி ஆண்டவரே. போதுமானவரா இருந்து நடத்த போகிறீங்களே, அதற்காக நன்றி ஆண்டவரே. மகிமையாய் நடத்த போகிறீங்களே, அதற்காக நன்றி ஆண்டவரே. நன்றியோடு கூட உம்மை நான் ஸ்தோத்திரிக்கிறேன். நன்றி கர்த்தாவே. உங்கள் இருதயத்தின் வாஞ்சையும் உங்க இருதயத்தின் வியாகுலையும் உங்க கிளேசத்தையும் கர்த்தர் பார்க்கிறார். பிரியமானவர்களே, உங்கள் இருதயத்தை காண்கிறவரா இருக்கிறார். நீ எதற்கும் பயப்படவும் வேண்டாம், நீ எதற்கும் கலங்கவும் வேண்டாம். உன்னோடு இருக்கிறவர் பெரியவர், பெரிய காரியங்களை உனக்கு செய்வார், உன் கரங்களை தருவார். நீ எதை தாங்கப்பா என்று ஜெபித்துக் கொண்டிருக்கிறாயோ, எனக்கு நீங்க தாங்கப்பா, எனக்கு நீங்க எனக்கு இதை செய்யுங்க ஆண்டவர், இந்த காரியங்களை மாற்றுங்க ஆண்டவர் என்று சொல்லி நீ ஜெபித்துக் கொண்டிருக்கலாம்.
நீ ஜெபித்துக் கொண்டிருக்கலாம். உன் காரியங்களை அவர் மாற்றுவார். அவர் மாற்ற வல்லவரா இருக்கிறார். நீ அவரை சார்ந்து இருக்கிறபடினால் அவர் உன்னை விட்டு விலகவும் இல்லை, உன்னை கைவிடவும் இல்லை, உன்னை கைவிட போவதும் இல்லை. உன் கரத்தை, உன் வலது கரத்தை அவர் பத்திரமாய் பிடித்திருக்கிறார், பத்திரமாய் பிடித்திருக்கிறார். நீ அவரை பிடிச்சுக்கோ, நீ அவரை விட்டு விலகாத. அவர் சமூகத்திலேயே இரு, அவரை சார்ந்திரு, அவரை பணிந்து கொள், அவரை நம்பி இரு. உனக்கெல்லாம் வாய்க்கும், உனக்கெல்லாம் வாய்க்கும். இந்த கால வேளை கர்த்தர் சொல்லுகிறார், உனக்கெல்லாம் வாய்க்கும், வாய்க்கும் என்று சொல்லுகிறார். ஹalleluya. Thank you Jesus. தேவனோட வார்த்தை கடந்து வரும் பொழுது அதுக்குரிய சூழ்நிலையே இருக்காது பிரியமானவர்களே. ஆனால் அவர் வார்த்தைக்கு வல்லமை உண்டு, அவர் வார்த்தைக்கு வல்லமை உண்டு. அது என் வாழ்க்கையில கிரியை செய்யும் என்று நீ நம்பும் பொழுது அது கட்டாயம் உனக்கு கிரியை செய்யப்படும், கட்டாயம் கிரியை செய்யப்படும்.